கல்வியை பற்றி பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது வெறும் மதிப்பெண்களை பற்றியது மட்டுமல்ல. அது எந்த வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்குது. நீங்கள் விரும்பும் எதையும் ஆகக்கூடிய ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்க. அந்த உலகம் இருக்குது, அதன் பெயர்தான் கல்வி. நீங்க விஞ்ஞானியாகவோ கலைஞராகவோ அல்லது தொழில்முனைவோராகவோ கனவு கண்டாலும் கல்விதான் உங்கள் ஏவுதளம். இதை பற்றி சிந்தியுங்க. நீங்கள் படிக்கும் ஒவ்வொரு புத்தகமும், நீங்கள் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு வகுப்பும் உங்கள் கனவுகளை நோக்கி ஒரு படி நெருக்கமா அழைச்சு செல்கிறது. கல்வி என்பது பாடப்புத்தகங்கள் மற்றும் தேர்வுகளை பற்றியது மட்டுமல்ல. அது சிந்திக்கவும், சிக்கல்களை தீர்க்கவும், மாற்றத்தை ஏற்படுத்தவும் கற்றுக்குவது பற்றியது. பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை ஆராய்ந்து கேள்விகள் கேட்க ஊக்குவிக்கவும். கல்வியாளர்களே, உங்கள் மாணவர்களிடம் ஆர்வத்தையும் படைப்பாற்றலையும் தூண்டுங்க. மாணவர்களே, கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வாய்ப்பையும் தழுவுங்க. கல்வி என்பது நீங்கள் பெறக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அது யாராலும் உங்களிடமிருந்து பறிக்க முடியாத பொக்கிஷம். எனவே அதுல முதலீடு செய்யுங்க. அதை போற்றுங்க. அது நீங்க அறிஞ்சிராத கதவுல திறப்பதை பாருங்க. உங்கள் எதிர்காலம் காத்திருக்குது. அதை திறக்க நீங்க தயாரா?